அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. முஸ்லீமோட ட்ரெடிஷ்னலான கல்யாண சீரில் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் பூரன் தான் செய்யப்போகிறோம். வாங்க அந்த ஸ்வீட் பூரன் எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்வீட் பூரன் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ள ஸ்டஃப் ரெடி பண்ண போகிறோம். வாங்க அந்த ஸ்டஃப் எப்படி ரெடி பண்ணான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அந்த கடாயில் பப்பி சீட், அதாவது கசகசவானது 2 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதை வந்து கருகாத மாதிரி லைட்டாக பொன்னிறமாக ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கிறாங்க. இது நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. அதே கடாயிலே வந்து 1/4 டீஸ்பூன் அளவு நெய்யானது சேர்த்துக்கிறாங்க. நெய் சேர்க்கமே முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது 50 கிராம் அளவு முந்திரி வந்து இதோடு சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு கருகாத மாதிரி லைட்டாக வந்து வறுத்து விட்டுக்கிறாங்க. இது நம்மளுக்கு லைட்டாக வறுபட்டும் வந்துருச்சு. இது வறுபட்டு வரமே இது ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை மிக்சி ஜாரில் 2 மரண்டு மரண்டு எடுத்துக்கிட்டாலும் சரி. நான் வந்து மிக்சி ஜாரில் 2-3 மரண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு போதும். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த கடாயிலேயே வந்து ஒரு முழு தேங்காய் அளவு துருவிய தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காவானது இப்போ இந்த கடாயில் சேர்த்துட்டு இதை வந்து கை விடாமல் நல்லா வந்து நான் வந்து வறுத்து எடுக்க போகிறேன். இது நம்மளுக்கு எப்படி வறுபட்டு வரணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கருகிடக்கூடாது, அதே மாதிரி வேகாமையும் வறுபடாமல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் வர மாதிரி ஃபஸ்ட்டு கைவிடாமல் நம்ம வந்து சிம்மில் வச்சு இதை நல்லா வந்து வறுத்துக்க வேண்டியதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா வறுபட்டு லைட்டான கோல்டன் கலரில் வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதில் வச்சிருக்க, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தோம் பார்த்தீங்களா பப்பி சீட், அதாவது கசகசா, அதை சேர்த்துட்டு அடுத்து முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, வறுத்த முந்திரி, அதை இதோட சேர்க்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் சர்க்கரையானது 125 கிராம் அளவு சர்க்கரை சேர்க்கிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, இது எல்லாமே அடுப்பை அணைச்சிட்டு தான் நான் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து இந்த லைட்டான சூட்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்மளுக்கு எல்லாமே ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸ்டஃபிங் ரெடி பண்ணி ஆற வச்சு வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன். இதில் கடைசியாக முக்கியமான ஒரு விஷயம் வந்து சேர்க்க வேண்டியது இருக்குது. அது எப்போ சேர்க்கணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஸ்டஃபிங் ஆனது கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. இதை காற்று போகாத ஒரு டப்பாவில் நம்ம அடைச்சி வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பவுலில் மைதா மாவானது 3 கப் அளவு நான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவு உப்பானது நான் இப்போ சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயிலானது இப்போ நான் இதோட சேர்த்திருக்கேன். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாக கிடைக்கும். அந்த அளவு மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா வந்து டோ வந்து பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டோ வந்து நான் நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த டோவானது நம்மளுக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி டோ வந்து நான் ரவுண்டாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். டோ ரெடி ஆகுமே. ஃபஸ்ட்டு நம்ம சின்ன பவுல் மாதிரி 3 சின்ன பவுல் சைஸில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதை வந்து எவ்வளோ தூரம் நல்லா மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவு ஃபஸ்ட் நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா மெல்லிசாக 3 பவுலுமே நான் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது 3 பவுலுமே தேய்க்கமே ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொரிக்கிற அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த 3 டோவையும் அதில் அப்படியே வந்து பூரி மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். இது எப்படி பொரிப்படணும் அப்படின்னா லைட்டான கோல்டன் கலரில் வந்து நம்மளுக்கு இது பொரிஞ்சு வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 அதே மாதிரி கோல்டன் கலரில் நான் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இது பொரிச்சு எடுக்கமே இதை ஆற விட்றேன். ஆற விடமே இப்போ பார்த்தீங்களா, இது நான் உடைக்கும் போதே நல்லா வந்து ஈஸியாக வருது. இந்த அளவு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நான் வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இது லைட்டாக எண்ணெய் பிசுக்கு மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அரைச்ச இந்த பூரியை வந்து அதோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சோபா ரெடி ஆச்சு, அதாவது ஸ்டஃப் வந்து ரெடி ஆச்சு.
நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா மாவு. அந்த மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு சப்பாத்தி கல்லை வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்க்கணும். எப்படின்னா நல்லா எவ்வளோ தூரம் மெல்லிசாக நம்மளால் தேய்க்க முடியுமோ அந்த அளவு ஃபஸ்ட்டு மாவை வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு எல்லாத்தையுமே நல்லா வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்டஃப் ஆனது. ஸ்டஃப் வந்து வெளியே வராத அளவு நீங்கள் உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு அந்த மாவு வெளியே வராத மாதிரி நல்லா எல்லா பக்கட்டும் முறுக்கி முறுக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க எல்லா மாவுமே ரெடி பண்ணிட்டு ஸ்டஃப் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சு இது எல்லாமே ஒரு கடாயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் தேவையான அளவு வந்து எண்ணெய் நான் சேர்த்துட்டேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து சூடேறணும், ரொம்ப கொதிக்கவும் கூடாது. அதே மாதிரி லைட்டான ஹீட்டில் இருக்கணும். மீடியமான ஹீட்டில் வந்து எண்ணெய் இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பூரன் எல்லாத்தையுமே அதில் போட்டு ஒன்று ஒன்றா நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க பூரன் எல்லாமே நம்மளுக்கு எப்படி வெந்து வரணும் அப்படின்னா லைட்டான கோல்டன் கலரில் வெந்து வரணும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இதை முன்ன பின்ன 2 பக்கெட்டுமே நான் நல்லா வேக வச்சு கோல்டன் கலர் வந்துருச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான பூரன் வந்து ரெடி ஆச்சு. இந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த பூரன் ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.